இன்றைக்கி நல்லா மீனை வறுத்துட்டு சூப்பராக ஒரு கிரேவி பண்ண போகிறோங்க, தோசைக்கு ஏற்ற மாதிரி. எப்பயும் பண்ணுற மீன் குழம்புலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்குங்க இது மாதிரி ஒரு வறுத்த மீன் கிரேவி பண்ணும்போது. வறுத்த மீன் கிரேவியை தோசை, இட்லி, ரைஸு, நெய் சாதம் எல்லாத்தோடுமே வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மீனை கழுவிட்டு இது மாதிரி மசாலா போட்டு வச்சுருக்கேங்க. மீனை கொஞ்சம் திக்காக கட் பண்ணி வாங்கியிருக்கேங்க. ரெட் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். உப்பும் சேர்த்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறாங்க. நல்லா மசாலா போட்டு ஊற வச்சுருந்த மீனை இப்போ எண்ணெயில் வச்சிடலாங்க. எப்படி நார்மலாக மீன் ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அதே மாதிரியே இந்த மீனையும் ஃப்ரை பண்ணி இப்போ எடுத்துடலாங்க. கிரேவிக்கு மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, சீரகம், மிளகு, கொஞ்சமாக மல்லித்தழை எல்லாத்தையுமே போட்டுக்கலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க இதை. இப்போ மீனும் ஒரு புறம் வெந்துருச்சுங்க. மறுபுறம் நம்ம திருப்பி விட்டுடலாம் மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடியே. மீனை நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வேக விடலாம் ஒரு புறம். நான் ஸ்டவ்வு ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டு மசாலா அரைச்சிக்கிறேங்க. இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் கொத்தமல்லியை இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. 4 சின்ன வெங்காயம், அரை பெரிய வெங்காயத்தை போட்டு இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம் வெங்காயத்தையும். அடுத்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ மீனும் சூப்பராக வெந்துருச்சுங்க. மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணி அரைக்கிறதுக்குள்ளேயே சூப்பராக ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. மீனை ஒரு புறம் வேக வச்சுட்டு மறுபுறம் நம்ம மசாலா அரைச்சாலே சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுங்க. மீன் வேக வைக்கிறதுக்கு நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க நான் வேக வச்ச மசாலாலாம் அரைக்கிறதால இப்போ மீனை சூப்பராக வெந்துருச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். மீன் வறுத்த அதே எண்ணெயிலேயே அதே சூட்லேயே நான் அரைச்ச வெங்காய பேஸ்ட்டை முதல்ல போட்டு வதக்கிக்கிறேங்க. வெங்காயத்தை நான் குறை குறைன்னு தாங்க அரைச்சி எடுத்திருக்கேன். மீன் வறுத்த அதே எண்ணெயிலே தாங்க அந்த கிரேவி பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லா பேஸ்ட்டுமே சேர்த்து இப்போ போட்டு வெங்காயத்து கூட வதக்கிடலாம். இதுவும் பச்சை வாசனை போகணுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டை வெங்காயத்தோட கூட சேர்த்து அரைக்கலாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி தனித்தனியாக அரைச்சி வதக்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர் கிடைக்குங்க கிரேவிக்கு. மஞ்சப்பொடி போட்டு வதக்குவோங்க. இப்போது போட்ட எல்லா பொருட்களையுமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அரைச்சி வச்ச தக்காளியும் போட்டுடலாங்க. ஒரு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போனதும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகா அப்படி போட்டுக்கலாங்க. இதுவே போதுமானது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். மிளகும் சேர்த்து அரைச்சிருக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்குங்க. இதுவே போதுமானது. ஆல்ரெடி மீன் வறுக்கும் போது கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுத்தாங்க மீனும் வறுத்துருக்கோம். அதனால் மசாலா கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க தண்ணியாக. வதக்கின மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாங்க.
மீனில் அரை உப்பு சேர்த்து தாங்க வறுத்துருக்கேன். இதுவே போதுமானது உப்பு. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கரைச்சி விட்ட புளியையும் ஊற்றிடலாங்க. ஊற்றின புளி மசாலாவில் நல்லா சேர்கிற மாதிரி இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுறலாங்க. ரெடி பண்ண கிரேவியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விடுவோங்க. மசாலா ஊற்றின புளி எதுலையாவது பச்சை வாசனை இருந்தால் போயிருங்க. அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விடுவோம். இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே தேங்காய் பால் தாங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுலேருந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் இந்த கிரேவிக்கு விட்டால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. தேங்காய் பால் இல்லைன்னா தேங்காய் பவுடர் கூட 2 ஸ்பூன் போட்டு கரைச்சி இந்த மாதிரி விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வந்த கிரேவியில் இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கிரேவியை. இது மாதிரி தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதித்ததும் 5 நிமிஷத்தில் நம்ம மீன் வச்சிடலாங்க. இப்போ நல்லா வறுத்து வச்சுருக்கிற மீனை இப்போ நல்லா கொதிக்கிற கிரேவியில் வச்சிடலாங்க. நான் 3 மீன் எடுத்திருக்கேங்க. 3 பேருக்கு தேவையான கிரேவி தான் பண்ணுறேன் நான். 1/4 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். இதுவே போதுமானது. இப்போது வச்சுட்டேங்க மீனை கிரேவியோட சேர்த்துட்டேன். இப்போது அந்த கிரேவிக்கு தேவையான கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க நான். இப்போது இந்த கிரேவியை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாங்க கிரேவியை. ஃபிஷ்ஷு போட்டதுமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணுங்க ஸ்டவ்வை. இப்போ எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சுங்க கிரேவியில். இது மாதிரி மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வச்சதும் இப்போ சூப்பராக நல்லா கம கமன்னு நல்ல வாசனையோட வறுத்த மீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவியை தோசையோட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது மீனும் உடையில பாருங்கள், கிரேவியில் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் போட்டு வச்சதால சூப்பராக இருக்குங்க மீன் கறி. இந்த மீன் கிரேவிக்கு நல்லா ஒரு கல் தோசை மொத்தமாக போட்டு சாப்பிட்ணுங்க. டேஸ்ட் அப்போ தான் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா மொத்தமாக ஒரு கல் தோசை நெய் விட்டு நல்லா எண்ணெய் விட்டு ஊற்றிருக்கேங்க. இப்போ இந்த கல் தோசையோட ஒரு பீஸ் மீனை வச்சுட்டு கொஞ்சமாக கிரேவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ சூப்பராக வீடே மணக்கக்கூடிய கிரேவியோட நம்ம தோசை கொடுக்குறோங்க. இப்போ அடுத்த தோசை எனக்கு எடுத்துக்கிறேங்க நான். அதே மாதிரி நல்லா திக்கான கல் தோசை ஒன்று ஊற்றிக்கிறேங்க நான். இந்த தோசையும் நல்லா ஊற்றி எடுத்தாச்சுங்க. நல்லா பஞ்சு போல் மொது மொதுன்னு இருக்குங்க இந்த தோசை. இந்த தோசையோட இந்த கிரேவியை வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பீஸுன்னு தாங்க நம்ம அதை கிரேவி பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த பீஸையும் இந்த தோசையோட எடுத்து வச்சிடுறாங்க. இப்போ எனக்குன்னு வைக்கும்போது நான் நடுவில் வச்சுப்பாங்க, தோசைக்கு நடுவில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எனக்கு மீன் கிரேவியெல்லாம் இது மாதிரி தோசைக்கு நடுவில் பரோட்டாவுக்கு நடுவில் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே பிடிக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க இந்த கிரேவி. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு சூப்பராக அது மாதிரி ஒரு ஃபிஷ் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள்.